சயின்டிஃபிக்காக வந்து ஒரு இடத்துல ஒரு கட்டுமானங்கள் எப்படி கொண்டு வரலாம் என்பதற்கான அறிவியல் இருக்குது. நவீன அறிவியல் அது இருக்குது. ஒரு லேண்ட்ஸ்லைடிங் ஏரியாவில் எந்த இடத்துல வீடு கட்டலாம்ப்பா அப்படிங்கிறதுக்கான ஒரு இருக்கு. எங்கே நிலச்சரிவு வந்துட்டு உண்டாகும் அப்படிங்கிறது அது சு- ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி சலு ஸ்லோப் இருக்கிற ஏரியாவில் உண்டாகலாம். ஆனால் தேர்ட்டி டிகிரி ஸ்லோப்லேயே இங்கே வந்து உண்டாகுது அப்படிங்கிற அப்போ எங்கே நீங்கள் வீடு கட்டலாம், எப்படி கட்டலாம் என்பதற்கான ஒரு அறிவியல் இருக்கு. ரெண்டு மாடி அளவில் கட்டடம் கட்டக்கூடாது, ஒரு ஹில் ஏரியாவில் வீடு இப்படி தான் கட்டணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் வரையறை இருக்கு. ஆனால் அது அந்த வரையறையெல்லாம் மீறி தான் இங்கே கட்டுமானங்கள் வருது. அப்போ ஹியூமன் இன்டர்வென்ஷனுங்கிறது ஒரு அன்சைன்டிஃபிக் டெவலப்மெண்ட்ல வருது. அப்போ இது எல்லாம் சேர்ந்து குமுலேட்டிவ் எஃபெக்ட் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக அந்த ஏரியாவே ஃப்ரிட்ஜெல்லாம் மாறுது. அப்போது மலையை தாங்கும் திறன் அப்படிங்கிறது மேற்கு தொடர்ச்சி மலை இழந்து விடுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலைக்கு வந்துட்டு நீர் கோபுரம் அப்படின்னு ஒரு பேர் கூட இருக்குது. ஒரு புத்தகம் கூட வந்திருக்கு, நம்ம நண்பர் எழுதின ஒரு புத்தகம். ஸோ அந்த அந்த புத்தகம் வந்து காட்கில் கமிட்டியை பேஸ் பண்ணி தான் அவர் வந்து எழுதியிருந்தாப்புல. அந்த புத்தகம் நீர் கோபுரங்கிற வார்த்தை ஏன் வந்து பயன்படுத்துகிறாங்கன்னா, உங்களுக்கு இமயமலை மாதிரி இல்லை மேற்கு தொடர்ச்சி மலை. இமயமலையில் அங்கே பனிப்பாறை இருக்குது, அது உருகி.